நடைபெற உள்ள கச்சதீவு உயர் திருவிழாக்குரிய ஏற்பாடு நடைபெற்றது இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய மறை முதல்வர் அவர்களும் இந்திய தூதரக அதிகாரிகளும் கடற்படையினுடைய பிரதி தளபதி அவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள் இன்று இந்த கலந்துரையாடல இந்த திருவிழா தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக கலந்து அதிலே முதற்கட்டமாக தற்போது இந்த கச்சதீவு பிரதேசம் பொதுமக்களுடைய அந்த வழிபாட்டு இடத்திற்கு ஏற்ற வகையிலே தயாரித்தால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன இந்த செயற்பாட்டிலே பிரதேச சபையினுடைய உத்தியோகர்களும் முனைந்து கொண்டிருக்கிறார்கள் மாவட்டத்திலகம் மற்றும் பிரதேச இலகங்களை சார்ந்த உத்தியோகர்கள் நேரடியாக அடுத்த வாரம் நேரடியாக கச்சேரிக்கு சென்று அங்கு தங்களுடைய நிலைமைகளை அவதாரித்து அது தொடர்பாக எங்களுக்கு அறிக்கைகளை சமர்ப்பிக்க இருக்கின்றார்கள் இதேவேளையிலே அந்த அன்றைய அந்த நிகழ்வுகளிலே கலந்து கொள்கின்ற ஜாத்திரளுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் இன்று கலந்துவிடப்பட்டன குறிப்பாக அங்கு குடிநீர் விநியோகம் மற்றும் நல்லசல கூட வசதிகள் தொடர்பாக ஆராயப்பட்டது இன்றைய இம்முறை இவரிடம் இலங்கையினை சேர்ந்த நான்காயிரம் ஜாத்திரிகர்களும் இந்தியாவினைச் சேர்ந்த நான்காயிரம் ஜாத்திரிகளுமாக எண்ணாயிரம் ஜாத்திரிகர்களும் அதற்கு மேலதிகமாக உத்தியோகத்தர்கள் ஏனைய சேர்ந்தவர்கள் ஆயிரம் பகுதியருமாக கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பேர் இந்த திருவிழாவிலே கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது ஆகவே இவர்களுக்குரிய தேவைகளை ஏற்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடலே இன்று நடைபெற்றிருக்கின்றது இன்றைய கலந்துரையாடலே இந்த அவர்களுக்குரிய உணவு வசதிகள் கலந்து கொள்கின்ற ஜாத்திரளுக்குரிய உணவு வசதிகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டிருக்கின்றது அந்த வகையிலே ஜாத்திரிகளுக்கு பதினான்காம் தேதி இரவு உணவும் அதே வேளையிலே பதினைந்தாம் தேதி அவர்களுக்குரிய காலை உணவும் வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது இந்த போக்குவரத்துக்காக இலங்கை போக்குவரத்து சேவையினுடைய பஸ் வண்டிகளும் தனியார் பஸ் வண்டிகளும் பயன்படுத்தப்பட இருக்கின்றன அஹ் பதினான்காம் தேதி காலை நான்கு மணி முதல் பதினொன்று முப்பது வரை ஜாழ்ப்பாணம் பஸ் நிலையத்திலிருந்து அந்த பஸ் வண்டிகள் அஹ் புறப்படும் வேளையிலே அவர்களுக்குரிய போக்குவரத்து கட்டணமாக நெடுந்தீவிலிருந்து இங்கு கச்சதீவுக்கு செல்வதற்கான வழி கட்டணமாக ஆயிரம் ரூபாவும் குடிக்கட்டு இருந்து கச்சதீவுக்கு செல்வதற்கான ஒரு வழிகட்டணமாக தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது படகு சேவைகளில் ஈடுபடுகின்ற படகுகள் தங்களுடைய பொதுமக்கள் அந்த இத்தகைய பிரயாணத்திற்கு ஏற்ற வகையிலே அதுக்குரிய சான்றுகளை பெற்றுமா பெற்றுக் கொள்வதற்குரிய நடவடிக்கையினை கடற்படையினர் மூலம் மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது ஆகவே அந்த வகையிலே இந்த நிகழ்விலே கலந்து கொள்கின்ற ஜாத்திரியர்கள் தங்களுடைய சுகாதார செயற்பாடுகளை பரிசீலிப்பதற்காக பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் அவர்களுடைய குழுவினரம் கலந்து கொண்டார்கள் கடந்த வருடத்திலே ஏற்பட்ட சில குறைபாடுகள் அல்லது அது அடையாளம் காணப்பட்ட பிரச்சனைகளும் இம்முறை கலந்துரையாடப்பட்டது சுங்க திரைக்கணத்தினுடைய பிரசன்னமும் ஒன்றிய கூட்டத்திலே இருந்து இருந்திருக்கின்றது ஆகவே இந்தியாவிலிருந்து வருகின்ற பயணிகளை அதாவது இந்த ஜாத்திரியர்களை சரியான முறையிலே அவர்களை அந்த நடைமுறைகளுக்கு அமைவாக அவர்களை வரவேற்று அவர்களை இந்த ஆலய தரிசனத்திலே கலந்து கொள்ளக்கூடிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது பெரும்பாலும் தொடர்பாக அடுத்த கட்ட ஒன்று மேற்கொள்ளப்பட்டு எடுக்க வேண்டிய இறுதி தீர்மானங்கள் எடுக்கப்பட இருக்கின்றது